மாடக்கோவிலை கட்டுற கோச்செங்கட் சோழரோட இந்த ஒரு மாடக்கோவிலை நம்ம பார்க்காம போக முடியுமா? இங்கே உள்ள சிவபெருமானோட அழகை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அழகாக காட்சி தந்திருப்பார். இவ்வளோ பெரிய கோவில் இந்த ஊரில் இருக்குது அப்படின்றதே அதிசயம். அந்த அதிசயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமருகல் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது, நிறைய நிறைய வரலாறுகளும் இருக்குங்க. அது கூடவே இந்த கோவிலில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள ஈசர் நிறைய கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காரு. இப்பயுமே கல்யாண வரம் கேட்டு போகிற எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணி வைப்பாராம். அதை மாதிரியான ஈசரை இங்கே நம்ம பார்க்கலாம். அது கூடவே இங்கே உள்ள ஈசரால் செட்டி பெண்ணுக்கும் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கணவனை இழந்த பெண்ணுக்கும் சிவனோட அருளார பதிகம் பாடி ஒருத்தவர் உயிர்ப்பிக்க வச்சு அவருக்கு இங்கே கல்யாணமும் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கான மண்டபமும் இப்போ வரைக்குமே ஆதாரமாக இதே கோவில்லையே இருக்கும். இங்கே உள்ள முருகருக்கு நிறைய பதிகம் பாடியிருப்பாங்க. அழகான முருகரை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலில் எந்த கோவில்லையுமே இல்லாத மாதிரி வெளியிலேயே சனி பகவான் தனியாக நிற்பார். ஏன் அப்படின்னா அவர் இங்கே வந்து ஈசனை பார்க்குற எல்லாருக்குமே அவரோட பிரச்சனையில் இவர் தலையிட மாட்டார் அப்படின்ற மாதிரி வெளியில் நிற்பாராம். அதாவது நாம் சிவபெருமானை வணங்குறோம் அப்படின்னா, இங்கே உள்ள ரத்னேஸ்வரரை வணங்குறோம் அப்படின்னா, இந்த ஈசன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்னா சனியிடரை முதல்ல நீக்குவாராம். ஈசனா இங்கேருந்து சனியிடரை நமக்கு நீக்குவார். அப்படியாப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். ரொம்பவுமே அழகான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து இந்த ஈசனை வணங்கணும்னா எதில் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸு, பைக்கு எதில் வேணாலும் வரலாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமருகல் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு நீங்கள் பஸ்ஸில் போகணும் அப்படின்னா எப்படி போகலாம் அப்படின்னா, நன்னிலத்திலேருந்து நாகப்பட்டினம் வழியாக போகிற எல்லா பஸ்ஸுமே இந்த ஊர் வழியால் தான் போகும். நாகப்பட்டினம் வழியாக போகிற பஸ்ஸு நன்னிலத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளார தான் இந்த ஊர் இருக்கும். கும்பகோணத்துலேருந்து நீங்கள் வரீங்கன்னா கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து நன்னிலம், நன்னிலத்துலேருந்து நாகப்பட்டினம், டேரெக்டாகவும் நாகப்பட்டினம் பஸ் இருக்கும். அதில் ஏறி திருமருகல் அப்படின்னு நீங்கள் இறங்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே இறக்கி விட்டுருவாங்க. இறங்கி கொஞ்சம் தூரத்துலேயே கோவில், அதாவது 1 கிலோமீட்டருக்குள்ளார தான் இந்த கோவிலுக்கு நீங்கள் நடந்து வர மாதிரி இருக்கும். பஸ்லேருந்து வந்தீங்கன்னா நடந்து வர மாதிரி இருக்கும். அது 1 கிலோமீட்டருக்குள்ளார தான் இருக்கும். ஈஸியாக நடந்து வந்துடலாம். இப்போ நம்ம இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க அப்படியே தரிசிச்சுக்கிட்டே ஒவ்வொருத்தங்களையாக பார்த்துட்டு ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டும் போகலாம். இந்த கோவில் முத முதல்ல எப்போ கட்டப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னா 600 அப்படி இருக்கும் ஆண்டு. அந்த நூற்றாண்டில் குசகேது அப்படின்ற மன்னர் தான் இந்த கோவிலை எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கோவிலை யார் கட்டியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்செங்கட் சோழர். அவர் 63 ஒருவராகவும் இருந்திருப்பார். அதாவது 63 அப்படின்னா எல்லா கோவில்லையுமே 63 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்கும். நால்வருக்கு அப்புறம் இந்த 63 சிவனோட அடியார்களில் சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த 63ல் ஒருவர் தான் இந்த கோச்செங்கட் சோழர். இவர் சிவனுக்காக யானை போகா கோவிலெல்லாம் கட்டுவார். அதாவது மாடி வச்ச கோவில் அந்த காலத்திலே கட்டியிருப்பார். இது கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். இவர் வந்து புறநானூற்றில் மிகச்சிறந்த வீரராக பாராட்டப்படுறவர். அதாவது சோழ தேசத்தை காப்பாற்றின ஒரு அரசராக இப்போ வரைக்குமே போற்றப்படுறவர் இந்த கோச்செங்கட் சோழர். இவர் எழுப்புனது தான் இந்த மாடக்கோவில்.
முன்னொரு காலத்தில் குசகேது சொன்னல, அதாவது 7ஆம் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டில் அந்த மன்னனோட வேண்டுதலுக்கு இணங்க இங்கே ரத்ன மழை பெஞ்சிச்சான். அப்படியாப்பட்ட அற்புதத்தை இங்கே ஈசன் நடத்தி வச்சதுனால ஈசனுக்கு ரத்னேஸ்வரர் அப்படின்ற பேரும் உண்டு. செட்டி பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதாகவும் இங்கே ஒரு கதை இருக்குது. என்ன செட்டி பெண்ணு அப்படின்றீங்களா? செட்டி பெண் ஒருத்தவங்க அவங்களோட கணவனோடு இருக்கும்போது இந்த கோவிலுக்கு பக்கத்தில் பாம்பு தீண்டி கணவர் இறந்துடுறாரு. அப்படியாப்பட்ட கணவர் இறந்ததுக்கப்புறம் செட்டி பெண் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அவங்க வேலையாக கூட இருக்கலாம் செட்டின்றது எனக்கு தெரியல. ஆனால் அந்த பெண்ணை அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த பெண் அப்படி அழுது புரண்டுறதை பார்த்து சம்பந்தர் ஒரு தேவார பதிகம் பாடி அவங்கள உயிர்ப்பிக்கிறாங்க. அதாவது பாம்பு கடிச்சு இறந்த அந்த பெண்ணோட கணவரை திரும்ப உயிர்ப்பித்து திரும்பவும் இந்த இடத்துல ஈசன் மூலமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு இங்கே கல்யாணம் ஈசன் நடத்தி கொடுத்ததுனால ரொம்ப புகழாகவும் சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் நடந்ததுக்கு சாட்சியாக இப்போவும் யார் இருக்கான்னா இங்கே உள்ள மரங்களும் இங்கே உள்ள செட்டி மண்டபமும் இருக்குங்க. இந்த கல்யாணத்துக்கு சாட்சி இன்னொருத்தவரும் இருக்கார். யார் அப்படின்னா இங்கே உள்ள சிவபெருமான் தான். வெளியிலேருந்து நீங்கள் கோவிலுக்குள்ளார போகும்போதே அந்த செட்டி மண்டபத்தை பார்க்கலாம். அதாவது செட்டி கல்யாண மண்டபம், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த இடமா அந்த இடம் இருக்கும். ஈசன் மேலேருந்து அருள் பாரிப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரம் இருக்கும். கொடிமரமும் இதுக்கு சாட்சி, தீர்த்தமும் சாட்சி. தோணலாம் ஏன் திரும்பவும் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு. பாம்பு கடிச்சு இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் அவர் புதுசாக பிறந்து வந்ததுனால அதே பையன் கூட அதே பொண்ணுக்கு ஈசனை சாட்சியாக வச்சு இங்கே கல்யாணமும் நடத்தப்பட்டிருக்கு. இவ்வளோ அழகான கோவிலுக்கு அந்த காலத்தில் நிறைய சித்தர்களும் முனிவர்களும் வந்து இங்கே உள்ள ஈசனை தரிசிச்சிருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலாக இந்த கோவில் இப்போவும் திகழுது. யாருமே போக முடியாது அப்படின்னா சொல்லிட முடியாது. நினச்ச நேரத்துக்கு கண்டிப்பாக இந்த கோவிலை யாராலையுமே அடைய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான கோவில். இங்கே இன்னொரு சிறப்பும் இருக்குது. இப்போ அதிகமாக எல்லாராலையும் போற்றப்படுற வராகி அம்மன் இங்கே அருள் பாவிக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இங்கே அவங்க காட்சியும் தராங்க. கோவில் முழுக்க சிவனோட பதிகம் எழுதியிருப்பாங்க. முருகரோட சன்னதியில முருகரோட திருப்புகழ்ந்து பழனி அவதாரம் வரைக்கும் எல்லாத்தையுமே அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கற்று தருவாங்க. நால்வர் பார்க்கும்போது நால்வரோட பதிகத்தையும் எழுதியிருப்பாங்க. அங்கங்க சோழர் காலத்து கல்வெட்டுகளையும் நம்ம பார்க்கலாம். அது கூடவே ரொம்ப பழமையான விஷயங்கள் நிறையவும் இந்த கோவிலில் இருக்கும். இது கூடவே இந்த ஜுரம் தீர்த்த விநாயகர், இதை மாதிரி விநாயகர் அச்சுதமங்கலத்துலேயும் இருப்பார். ஆனால் அவரை விநாயகர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கே உள்ள இந்த விநாயகர் ஜுரத்தை தீர்த்து வச்சதுனால இப்போவும் இவர் ஜுர விநாயகர் அப்படின்றாங்க. அதிக காய்ச்சல்னால யாராச்சும் வாடுறாங்க அப்படின்னா இங்கே வந்து ஈசனை பிரார்த்தனை பண்ணுறதுனாலையும் இவர்கிட்ட அபிஷேகம் பண்ணுறதை பார்க்கறதுனாலையும் அந்த ஜுரம் தீரும் அப்படின்றாங்க. அது இப்போ வரைக்கும் நம்பப்படுற உண்மையாகவே இங்கே உள்ளவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமான இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்பெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில் மாதிரி தாங்க. காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். அதுக்கப்புறமும் ஒரு கதவு மட்டும் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. அதாவது உள்ளார போய் நீங்கள் பார்க்க முடியாது, வெளியில் வேணால் உட்காந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார இந்த கோவிலில் நீங்கள் தரிசிச்சுக்கலாம்.
கோச்செங்கட் சோழர் கட்டின நிறைய கோவிலை பார்த்தாச்சு. ஆனால் இந்த சோழ தேசத்தில், அதாவது கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூருக்குள்ளாரையுமே இவர் நிறையா கோவிலை கட்டியிருக்காரு. அதில் முக்கியமான கோவிலாக இந்த திருமருகலும் இருக்குது. நீங்கள் திருமருகல் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கோவிலும் இருக்குங்க. அப்பரோட முக்தியடைந்த தலமாக திருப்புகழூர் இருக்குது. அந்த புகழூரையும் பார்த்துட்டு இங்கே உள்ள மருகலையும் பார்த்துடலாம். திருப்புகழூர் இங்கிருந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரில் தான் திருப்புகழூர் இருக்கும். இந்த திருமருகல் அங்கிருந்து 6 கிலோமீட்டர். முதல்ல நீங்கள் திருப்புகழும் போகலாம், இல்லைனா திருமகளும் வரலாம், திருமருகலும் வரலாம். இந்த 2 கோவிலையும் ஒரே நாளில் நீங்கள் பார்த்துடலாம். ரொம்ப அழகான கோவில், கண்டிப்பாக பார்த்துருங்க. இதை மாதிரி இன்னொரு அழகான கோவிலோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.